ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம T N P S C தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான வழுவுச் சொற்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இடது பக்கம் இடப்பக்கம், இதில் எது கரெக்ட் அப்படின்னா இடப்பக்கம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அதே மாதிரி அடுத்த கொஸ்டின், வலது பக்கம் வலப்பக்கம்ல வலப்பக்கம் அப்படிங்கிறது தான் சரி, வலது பக்கம் தவறு. ஓகேங்களா? இடது பக்கம் தவறு, இடப்பக்கம் வலப்பக்கம் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அதே மாதிரி பாருங்கள், அடுத்து கருவேப்பிலை கறிவேப்பிலை, இதில் கறிவேப்பிலை அப்படிங்கிறது தான் சரி, கருவேப்பிலை அப்படிங்கிறது தவறு. அடுத்தது ஒருவள் ஒருத்தி அப்படிங்கிறதுல ஒருத்தி அப்படிங்கிறது தான் சரி, ஒருவள் அப்படிங்கிறது தவறு. ஓகேங்களா? அடுத்து அதுகள் அவை அப்படிங்கிறதுல அவை அப்படிங்கிறது தான் சரி, அதுவோட பன்மை அப்படிங்கிறது அவை தான். ஓகேங்களா? அதுகள் அப்படிங்கிறது பன்மை கிடையாது, அது தவறு. ஓகேங்களா? அதே மாதிரி அவைகள் அவை அப்படிங்கிறதுல எது கரெக்ட் அப்படின்னா அவை தான் கரெக்டு. அவைகள் அப்படிங்கிறது பன்மை கிடையாது, அவை அப்படிங்கிறது தான் பன்மை. ஓகேங்களா? அவைகள் அப்படிங்கிறது வலுவுச்சொல். ஓகேங்களா? அடுத்தது கயறு கயிறு அப்படிங்கிறதுல கயிறு அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர், கயறு அப்படிங்கிறது தவறு. ஓகேங்களா? ஸோ இடது பக்கம் இடப்பக்கம், அதில் இடப்பக்கம் சரி, அதே மாதிரி வலப்பக்கம் அப்படிங்கிறது சரி, கருவேப்பிலை கறிவேப்பிலையில் கறிவேப்பிலை அப்படிங்கிறது சரி, ஒருவள் ஒருத்தியில் ஒருத்திங்கிறது சரி, அதுகள் அவைகள் அப்படிங்கிறதுல அவை அப்படிங்கிறது தான் சரி, கயறு கயிறுல கயிறு அப்படிங்கிறது தான் சரி. ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின், தளிர் துளிர், இதில் எது சரி? தளிர் சரியா துளிர் சரியா? ஓகேங்களா? தளிரா துளிரா, இதில் எது சரி அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவில். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு உங்களுக்கு நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி டெஸ்ட் பேட்ச் வந்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த டெஸ்ட் பேட்சுக்கான test schedule, Telegram group link எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு ஷெடியூலில் இருக்கிற ஜிபே நம்பருக்கு நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணிவிட்டு நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதற்கான டெஸ்ட் ஷெடியூல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸோ அதற்கான டெலிகிராம் குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே மாதிரி டெஸ்ட் ஷெடியூலும் இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டை பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். பே பண்ணவங்களுக்கு செப்பரேட்டாக டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிக்குவோம். டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். P D F-ஆக உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்கு எல்லாமே உங்களுக்கு P D F-ல கிடைக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் இருக்குது. டெஸ்ட் ஷெட்யூல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சதுன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து டிசம்பர் இருபத்தி அஞ்சு. ஓகே, நன்றி, வணக்கம்.